omshanti. संतुष्ट मणि बन, सदा संतुष्ट रहो और सबको संतुष्ट करो. திருப்தி மணியாகி சதா திருப்தியாக இருங்கள் மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். जिस आत्मा को सर्व प्राप्तियों की अनुभूति होगी वो सदा संतुष्ट होगी. எந்த ஆத்மாவிற்கு அனைத்து பிராப்திகளும் அனுபவமாகுமோ அவர் சதா திருப்தியாக இருப்பார். उसके चेहरे पर सदा प्रसन्नता की निशानी दिखाई देगी. அவரது முகத்தில் சதா மகிழ்ச்சியின் அடையாளம் தென்படும். सेवादारी जब स्व से और सर्व से संतुष्ट होते हैं तो सेवा का, सहयोग का उमंग उत्साह स्वतः होता है. எப்போது சேவாதாரி சுயத்தின் மீதும் அனைவர் மீதும் திருப்தியாக இருப்பாரோ அப்போது சேவை செய்வதற்கான, உதவி செய்வதற்கான ஊக்கம் உற்சாகம் தானாகவே இருக்கிறது. कह करके कराना नहीं पड़ता, संतुष्टता सहज ही उमंग उल्लास में लाती है. சொல்லிதான் செய்விக்க வேண்டும் என்பது இருப்பதில்லை. திருப்தி தன்மையானது சகஜமாகவே ஊக்கம் உற்சாகத்தை ஏற்படுத்துகிறது. सेवादारी का विशेष यही लक्ष्य हो कि संतुष्ट रहना है और करना है. சேவாதாரியாக இருக்கக்கூடியவரின் முக்கியமான லட்சியமாக தானும் திருப்தியாக இருக்க வேண்டும், அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்பதே இருக்க வேண்டும். omshanti.